சி.சு.செல்லப்பா எழுதிய நூல்கள்: வாடிவாசல், சுதந்திர தாகம், ஜீவனாம்சம், பி.எஸ். ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது. ஒரு ஓல்டு கொஷின் பார்க்கலாம். ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஜெயகாந்தன், புதுமை பித்தன், அழ வள்ளியப்பா, சி.சு.செல்லப்பா. ஆன்சர் சி.சு.செல்லப்பா. பிரமிள் எழுதிய நூல்கள்: லங்காபுரி ராஜா, அது ஒரு சிறுகதை தொகுப்பு. நட்சத்திரவாசி, அது ஒரு நாடகம். வெயிலும் நிழலும் கட்டுரை தொகுப்பு. ரா. மீனாட்சி எழுதிய நூல்கள் கவிதை தொகுப்புகள் பார்க்கலாம். நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், வாசனைப்புல், உதய நகரிலிருந்து, கொடி விளக்கு. சி. மணி எழுதிய நூல்கள்: யாப்பும் கவிதையும், வரும் போகும், ஒளி சேர்க்கை. சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதிய நூல்கள் வந்து பார்க்கலாம். கவிதை நூல்களில் வந்து நிலவுப்பூ, ஒரு கிராமத்து நதி, ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், பூஜ்ஜியங்களின் சங்கிலி. உரைநடை நூல்கள் வந்து இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும். ஓல்டு கொஷின் பார்த்துருவோம். ஒரு கிராமத்து நதி என்ற நூலின் ஆசிரியர் சிற்பி பாலசுப்ரமணியம், கவிஞர் தாராபாரதி, கவிஞர் கண்ணதாசன், நா. காமராசன். ஆன்சர் சிற்பி பாலசுப்ரமணியம். Thank you.